Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பர் டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இது கோதுமை மாவு வெல்லம் வச்சு செஞ்சது. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து சிம்பிளான பொருட்களை வச்சு தான் செஞ்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அதோட அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். அதோட ரெண்டு ஸ்பூன் வந்து டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். அப்படி நெய்க்கு இடத்துல நீங்கள் வந்து எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மாவில் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி மாவில் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் மாவுக்கு வந்து தண்ணி வந்து அரை கப்பு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி மாவு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு எல்லாம் நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். அதோட மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து மாவை எடுத்துட்டு இப்படி குட்டி குட்டி உருண்டைகளாக சேர்த்துக்கலாம். கோலி குண்டு சைஸ் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசாக இருந்தால் ஷெல்ஸ் வந்து ரொம்ப பெருசாக ஆகிடும். ஸோ வந்து அதுக்கேற்றாப்புல குட்டி குட்டியாக எடுத்துக்கலாம். அதோடு நம்ம எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி பொரிக்கிற கரண்டி இருக்கும் இல்லையா, அந்த பூரி வடைலாம் பொரிச்சு எடுப்போம் இல்லையா, அந்த கரண்டியை வச்சுட்டு
இப்படி இப்படி ஒன்று வைக்கணும். கூட கூட இப்படி ஒன்று வச்சு வச்சு
இந்த கம்பிகளுக்கு இடையில இது மாதிரி நல்லா ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணால் சூப்பராக சிப்பி மாதிரி வந்துடும்.
இந்த இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இந்த அப்படியா, இந்த அப்படியா.
இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு இது கம்பிக்கு நடுவில் செய்ய வேண்டாம், அச்சு பதிஞ்சிரும். அதனால் இது மாதிரி நடுவால் இப்படி வச்சுட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ரொட்டேட், அவ்வளோதான்.
இது மாதிரி நான் எல்லா சிப்பிங்களையும் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ எண்ணெயை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொரித்து எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு பேட்சஸாக பொரிச்சுக்கிட்டேன். நம்ம ஃப்ளேம் மட்டும் ஹையாக வச்சிட வேணாம். ஏன்னா வந்து நம்ம கோதுமை மாவு வச்சு செய்கிறனால கலர் டக்குன்னு மாறிடும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கணும், நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். இல்லாட்டி சொத சொதன்னு இருக்கும் கொஞ்ச நேரம் ஆகிட்ட பின்னாடி. இது மாதிரி மற்றதையும் நான் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிட்டேன்.
தேங்காய் சட்னிக்கு தேங்காய் சட்னிக்கு.
இப்போ இதை வந்து ஒரு சைடில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கிறலாம். இப்போ நான் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதோட கால் கப்பு தண்ணி எடுத்தாச்சு. வெல்லம் தண்ணி கொ நல்லா வந்து கரைஞ்சிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா, இதில் எப்படி மண் தூசி இருக்கும் அதோட வந்து வேறு இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ நல்லா பிசுபிசுப்பு தன்மை வர்ற வரைக்கும் நல்லா கரைச்சிக்கிறலாம். இது மாதிரி வந்து நல்லா ஒட்டணும், ஒன் ஸ்டிங் மாதிரி ஒட்டிட்டு அதோட ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிட்ட பின்னாடி இதை சேர்த்துக்கோங்க. நம்ம பொரிச்சு வச்சுருந்தது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அரை மணி நேரம் அட்லீஸ்ட் ஊறட்டும். அப்போ தான் இது நல்லா கோட்டிங் எல்லாம் நல்லா கொடுத்து சூப்பராக இருக்கும். அரை மணி நேரம் கழிச்சிட்ட பின்னாடி இது மாதிரி ஒட்டிகிட்டு இருந்தால் கூட நம்ம பிரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.